நீங்கெல்லாம் என்னென்னமோ பண்ணி இந்த ஊரை விட்டு அவனை அனுப்ப முடியல, அப்படித்தானே?
அதுக்கு நான் என்ன செய்யறது? நம்ம சர்ச்சு ஃபாதர் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. நம்ம பால்ராஜ் ஐயா அவன் செலவுக்கு பணமே கொடுக்குறாரு. ருசி கண்ட பூனை பாலை வேணாம்னு சொல்லுமா? கோழி குழம்பு வச்சு கொடுக்கறதுக்கும் கூப்பிட்டு உபசரிக்கிறதுக்கும் இந்த ஊர்ல தான் ஆளுங்க இருக்காங்களே.
நீ எங்கேயோ தாக்குற மாதிரி இருக்க.
புரிஞ்சா சரி.
என் ராஜாமணிக்கு ஒரு தப்பு நடந்து போச்சு, அதுக்கு என்ன தேவையோ அதை நான் அவளுக்கு கொடுத்துருக்கேன்.
<laughs> நீ கொடுத்தா எவ்வளையா கொடுப்ப? காக்கா கொத்துனா பசுவுக்கு வலிக்கவா போகுது?
சே, என் குடும்பத்தை பத்தி அனாவசியமா பேசுன வந்தா போட்டு தள்ளிடுவேன்.
பண்ணிடுண்ணே, உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, பண்ணிடுண்ணே, உட்காருங்க.
விடுறா விடுறா. இவன் ஒழுக்கம் எனக்கு சொல்ல வந்துட்டான். நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. அந்த சிலுவை உன் பொண்ணை வச்சிருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
ஏண்டா என் பொண்ணை பத்தி தப்பா பேசுற, உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய், என் குடும்பத்தை பத்தி மட்டும் நீ பேசலாமா? ஏய், உன்ன மண்டே பொளந்துறேன்டா.
அடிக்க வேண்டியது இவனே இல்ல, ஒன்னும் தெரியாத பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்றானே அவனை போய் அடிங்க. உங்க பொண்ணையும் அவனையும் ஏரிக்கரையில பார்த்தேன். சந்தேகமா இருந்தா அவன்கிட்டயே போய் கேட்டு பாருங்க.
ஏய், உன்னை கொன்னுடுறேன்டா, நீ இருக்க கூடாது, உன்னை கொன்னுடுறேன். என் பொண்ணை நாசம் பண்ணிட்டியடா மகாபாவி. பெத்தவங்க இல்லாத பொண்ணு, இனி நான் என்ன செய்வேன்?
அவளை நான் ஒன்றும் பண்ணல, சத்தியமாக தான் சொல்கிறேன்.
பெரிய ஹரிச்சந்திர அவரு, உன்னை பத்தி இங்க எல்லாருக்கும் தெரியும். பாட்டிலையும் கோழையும் கொடுத்து எனக்கு துரோகம் பண்ண வந்தனடா நீ.
சும்மா இருக்கிறவனை கண்ணடிச்சு கூப்பிட்டா எந்த ஆம்பளையும் போகத்தான் செய்வான். சில வீடுகளுக்கு நான் போயிருக்கேன், அதுவும் நானா போகல, அவங்க தான் கூப்பிட்டாங்க. நானா எந்த வீட்லையாவது போய் பிரச்சனை பண்ணியிருக்கேனா? நீங்களே சொல்லுங்க. என் மேலே தான் தப்புன்னா என்னை வெட்டி ஆற்றுல போடுங்க. இந்தாங்க.
பெருசே, அவன் பேசுற பேச்சும் செய்யற செய்கையும் பார்த்தா அவன் அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டான்னு தோணுது. நீ என்ன சொல்ற?
ஆமா, உங்க பொண்ணை அவன் எதுவும் பண்ணிருக்க மாட்டான். நீங்க ஏன் தேவையில்லாம பயப்படுறீங்க?
ஷோ, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். 15,000 ரூபாய்க்கு மேலே போச்சு.
போன தடவை 30 ரூபாய்க்கு மேல வந்தது, அதை மறந்துட்டீங்களா?
இன்னைக்கு எவன் மூஞ்சில முழிச்சுன்னே தெரியல. எழுந்துடுறா, நாம போலாம்.
அட உட்காரியா.
உட்கார்ந்தாலும் கையில காசு வேணும்ல. சும்மா உட்கார்றதாமா, உட்காந்து வேடிக்கை பார்க்கறதா என்ன?
அண்ணி.
என்ன உடம்பு சரியில்லையா?
மயக்கம் வர்ற மாதிரி இருந்தது, இப்போ பரவாயில்ல.
ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
எதுக்கு? நேரம் நெருங்கிருச்சு. என்னை கூட்டிகிட்டு போக ஆளுங்க வந்திருக்காங்க.
யாரு?
என் கண்ணு முன்னாடியே இருக்காங்க. என் அப்பாவும் அம்மாவும் என் மனைவியும் என் மகன் தாமஸும் கூப்பிடுறாங்க. உன் பேர் என்ன?
என் பேர் சிலுவை.
ஆ, உட்காரு. உன்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். உன்னை நேரில் சந்தித்து உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த நீ எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை காப்பாற்றுற?
உங்கள் வண்டிக்குண்டான வாடகையை தானே நான் தரேன்.
நீ பொய் சொல்கிற. மாட்டு வண்டிக்கு எவ்வளோ வாடகை கிடைக்கும்னு எனக்கு தெரியும். தாமஸ் உனக்கு தெரியுமா சிலுவ?
தெரியும்.
ஆ, அவன் செத்தது எப்படின்னு உனக்கு தெரியுமா?
அது நான்
அப்பா, கண்ட கண்ட பொறுக்கியெல்லாம் வீட்டுல விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வண்டி வாடகை கொடுக்க வந்தேன்.
அத காரணம் காட்டி இங்க வர வேணாம். அதெல்லாம் ஃபாதரே கொண்டு வந்து கொடுப்பாரு.
ஃபாதர் தான் இங்கே கொடுக்க சொன்னார். அவருக்கு ஏதோ வேலை இருக்கான். நான் உள்ளே வரல, வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன்.
நான் தான் அவரை உள்ளே கூப்பிட்டேன். இல்லாட்டி தாகத்திலேயே நான் செத்துருப்பேன்.
இந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாதுப்பா. இனிமே அப்பா சொன்னாரு அம்மா சொன்னாரு நீங்க வந்த செருப்பாலே அடிப்பேன்.
என்ன பேசுகிற? அவன் ஒரு மனுஷங்கிறத மறந்துடாத. செஞ்சதை மறக்கக்கூடாது. நன்றி வேணுமா?